அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்கள். இந்த பலன் வந்து ராசி லக்னம் இரண்டிற்கும் பொருந்தும். பொது பலனாகவும் எடுத்துக்கலாம், உங்கள் வாழ்நாள் பலனாகவும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஒரு மனிதனுடைய பிறந்த பிறவி குணம் இறக்கும் வரை மாறாது. உயர்கல்வி மூன்று நான்கு டிகிரி படிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து நல்ல அந்தஸ்து மதிப்பு மரியாதையாக வாழலாம். எப்படி எந்த இடத்துல இருந்தாலும் பிறந்த பிறவி குணம் ஒரு மனுஷனுக்கு இறக்கும் வரை எப்போதுமே மாறாது. விருச்சிக ராசி லக்னம் காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது வீடு, மறைவு ஸ்தானம், மறைமுக விஷயங்கள். இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் மறைமுக விஷயங்களை தோண்டி கண்டுபிடிக்கக்கூடியவர்கள். பின்னாடி நடப்பதை முன்னாடியே அறியும் சக்தி இவர்களுக்கு உண்டு. ஆத்ம ஞானம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து பயன்படுத்துகிறீர்களா அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கேள்வி. விருச்சிக ராசி எட்டாவது வீடு, கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி எட்டாவது வீடு அப்படின்னா அங்கே வந்து ஒரு விரக்தி, ஒரு போராட்டம், வம்பு வழக்கு, அதன் மூலமாக மனநோய் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வந்துவிடும். ஒரு மனிதனுக்கு எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் நன்றாக இருந்தால் தான் நீண்ட ஆயுளுடன் வாழ முடியும். அப்போ வந்து நல்லதும் இருக்குது, அந்த இடத்துல கெட்டதும் இருக்குது. விருச்சிக ராசியில் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும், சனி பகவானுடைய அனுச நட்சத்திரம் நான்கு பாதமும், புத பகவானுடைய கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது விருச்சிக ராசி லக்னம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா பல கேரக்டரு, அதில் வந்து ஹீரோ, வில்லன், காமெடி இப்படி வந்து பல கேரக்டர்கள் உண்டு. படம் பார்த்தவுடன் ஆஹா நல்லா இருக்குது, நல்லா நடிக்கிறார், படம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து ரசித்து ரசித்து பார்ப்போம். அது மாதிரி விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எல்லா கேரக்டரையும் உள்ளடக்கியவர்கள். இவர்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த கேரக்டரில் இருக்கிறாங்க அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
இவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பூதாகரமாக இருக்கக்கூடியதை சிறுசாக்கவும் தெரியும், சிறிய விஷயத்தை பெரிய அளவு டாப்பாக சொல்லக்கூடிய அமைப்பும் இவர்களிடம் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டிலே இரண்டு கிரக கூட்டணி. இரண்டு கிரகங்கள் கூட்டு சேர்ந்தாலும் பாதிப்பு உண்டு. இரண்டு கிரகங்கள் ஒரு வீட்டை பார்த்தாலும் பாதிப்பு உண்டு. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். பொதுவாக வந்து கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி ஐந்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்தால் பிள்ளைகள் வழியிலும் சொத்துக்கள் வழியிலும் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது, குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக மாட்டார்கள். குலதெய்வம் கோயிலுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப தூரம். அப்பா தாத்தா முன்னோர்கள் வழிபட்ட குலதெய்வத்திற்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப தூரம். ஐந்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது பிள்ளைகளை பற்றியும் பூர்வீக சொத்துக்களை பற்றியும் ஒரு குழப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்தே தீரும். ஐந்து கூடையவரும் ஆறு கூடையவரும் கூட்டணி சேர்ந்து ஏழாவது வீட்டிலே ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் குரு கூட்டணி. இது வந்து குரு மங்கள யோகம். பொதுவாக வந்து கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டிலே செவ்வாய் வந்தால் பெரும்பாலும் வந்து கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதல் இருக்காது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் அன்பு பாசம் குறைந்துவிடும். ஏன்னா செவ்வாய் வந்து இரத்தக்காரகன், அவர் வந்து மூர்க்கத்தனமான ஒரு கிரகம். கோவம் வந்து மூக்கு மேலே வரும், அவசரம்தான் அதிகமாக இருக்கும். பொறுமை இல்லாமல் விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு வாக்கப்பட்டதும் நீங்கள் பெற்று வளர்க்கப்பட்டதும் உங்கள் பேச்சை கேட்காது. கெஞ்சினால் மிஞ்சும். நீங்கள் மிஞ்சினீங்கன்னா உங்களிடம் வந்து கொஞ்சம். உங்கள் பிள்ளைகளும் சரி, உங்களுக்கு வாக்கப்பட்ட வாழ்க்கை துணையும் சரி, ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை அப்படி தான் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் பிள்ளையும் உங்கள் வாழ்க்கை துணையும் கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது. நீங்களும் அதே மாதிரி இழுத்து பிடிச்சிங்கன்னா பிரச்சனை பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்கு இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் குரு.
விருச்சிக ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். இரண்டு கிரகம் கூட்டணி சேரும்போது குருமங்கள யோகம். நல்லதையும் செய்யலாம், குடும்பத்தில் குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம், நோய் நொடி தொந்தரவும் வரலாம், நோய் இல்லாத வாழ்வும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படலாம். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது விருச்சிக ராசி என்பதற்கு பல்வலி வரலாம், இரத்தம் சார்ந்த பிரச்சனை வரலாம், புதிய புதிய நோயெலாம் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவு, பழைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு, அதற்கெல்லாம் செலவு பண்ணுற மாதிரி நிலையெல்லாம் வரலாம். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வந்தாலும் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி. சனியும் செவ்வாயும் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை சனி செவ்வாய் இரண்டு கிரக பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பத்தாவது வீட்டிற்கு இரண்டு பாவிகளுடைய பார்வை விழும்போது பெரும்பாலும் வந்து தொழில் வேலை ஒரு நிம்மதி இல்லாமல் தான் இருக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய முதலாளிகள், நீங்கள் ஒரு கம்பெனியில் பல வருடமாக பல மாதமாக வேலை செய்து கொண்டிருந்தாலும் வேலையை விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். வேலை வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இரண்டு கிரகங்கள் பத்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் லாபங்கள் குறையும். ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை பத்தாவது வீட்டிலே கேது நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் சனி இரண்டு கிரக பார்வை புதனுக்கு விழும்போது நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக இருந்தால் ஒரு வண்டி எடுத்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வேகமாக முறுக்குனீங்கன்னா கீழே உழுவுறது, கை காலில் ரத்த காயங்கள்லாம் ஏற்பட்டு விடும். நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக பொறுப்பாக இருக்கும்போது விருச்சிக ராசி என்பதற்கு நல்ல நேரமாக மாற்றிக்கொள்ளலாம். ஏன்னா கோச்சாரத்திலே இரண்டு கிரக பார்வை பத்தாவது வீட்டிற்கு, மூன்று கிரக பார்வை ஜென்ம ராசிக்கு. பொறும்பொறும்பொருன்னு பொறுப்பு இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் செயல்படுவது போல தான் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை இருக்கிறது. உங்கள் ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியை பாரி செய்வது எப்படியும் உங்களை வந்து கைப்பிடித்து மேலே தூக்கி விடுவார். உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. உங்களை சார்ந்தவர்கள், பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், உங்களுக்கு வாக்கப்பட்டவர்கள், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காம போனாலும் நீங்கள் அவர்கள் பேச்சை கேட்காமல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயத்திற்கும் அனுசரிப்பு தேவை. விருச்சிக ராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. குரு செவ்வாய் ஏழாம் வீட்டிலே கூட்டணி சேர்ந்திருக்கும் போது முதல் தாரமோ இரண்டாம் தாரமோ திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி செய்து வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். அதாவது சுப விரைய செலவு செய்து கொள்ளலாம். வரன் பார்க்கறது, வீடு கட்டுறது, நிலபல சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி சுப விரைய செலவு செய்யும்போது தேவையில்லாத விரயச் செலவுகள் விருச்சிக ராசி என்பதற்கு குறையும். குடும்பத்தில் வந்து பூகம்பமாக தீர்க்க முடியாத பிரச்சனை வந்தாலும், தீர்வு இல்லாத சண்டை சச்சரவு வந்தாலும், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக போகும்போது, உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்படும்போது அதையெல்லாம் வந்து தவிர்த்து விடலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஓரளவு ஒரு நல்ல நிலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் தினந்தோறும் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.